3 பாயிண்ட். ஆடி பாரு கண்ணே, வா. ரெடி. சுதன். அச்சி தூக்கின்னு வாடா. எடுத்துன்னு வா அவனை.
இரு அணி கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம். இரு அணி கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம்.
இதுல ஒரு 5 பாயிண்ட் அடுத்த ரைட்ல மீடி பார்த்துக்கலாம். தூக்கின்னு வா அச்சி, தூக்கின்னு வா.
டேய் சுதன மொன்னன தொர்றா, ஏறி தொர்றா. கண்ணு கண்ணு பாப்பா, உங்க பேர் என்ன? டேய் சுதன, உங்க ரித்திக்க தொர்றா, ஏறி தொர்றா.
ரைட்டு மாற்றி வாங்க. நல்லா போயிட்டாங்க, சிபி போயிட்டாப்ல. ரைட்டு. எடு எடு எடுக்கடா. ஏங்கல் தெரிஞ்சு இப்போ தாண்டா போடுறான் அவனுக்கு. இன்ன வரைக்கும் எங்க போச்சுன்னு தெரியும். பருவம் நல்லது ஒரு கேட்ச். எப்ப அந்த டீம் வார்ம் பண்றீங்களா என்னப்பா? கேர்ள்ஸ் டீம், பெண்கள் அணி, பாயிண்ட் ப்ளீஸ்.
சுதன் அணியினர், மன்னிக்கவும், சுதன் அணியினர் 10, பர்வேஸ் அணியினர் 31.
தொட்டாரு தொட்டார், டிஃபென்ஸ் யாரும் இல்லை, தொடு வா. நான் தான் சொன்னல செயினுக்குள்ள போகக்கூடாது, திருப்பி செக் பண்ணி ஒரு ரோல் இவர் ஒரு சிறந்த கிரிக்கெட் பிளேயர்.
தட்டிவிட்டால் அவரை விட்டு விடுவார்.
ரோல் அடிக்கணும், ஒரு டைமாவது ரோல் அடிச்சு பார். நேரா செயினுக்குள்ள போற முடியல.
சிபி மீண்டும் மீண்டும் சிபி தொர்றா, சிபி ஏறி தொர்றா தொர்றா.
பரவாயில்ல, நல்லது ஒரு முயற்சி. சிபி இவர் ஒரு shot put player. Throw ball வந்துட்டார் வந்துட்டார். இந்த டேய் நாளைக்கு காலைல த்ரோ பால் எங்க இருக்காரு அவர்கிட்ட காலை கீழே எடுத்துடாதீங்க, தள்ளி விட்டுறாதீங்க. நாளைக்கு காலையில் எங்கள் டீம் தான் அவர் த்ரோ பால். நாளைக்கு காலையில் நாங்கள் முடிஞ்சால் அவருக்கு நாளைக்கு மோதி பாருங்க. கபடினால அவர் வந்து இது பண்ணுறீங்க. நாளைக்கு த்ரோ பால்.
எனக்கெல்லாம் தெரியாது. உனக்கு சண்டை வந்து நான் அதுக்கு என்னடா நான் பண்ண முடியும்?
ஏக்கா அந்த டிஷர்ட்லாம் வாங்கி போட்டிங்களா? அது நடுவர் பார்த்துக்குவாங்க.
இரு அணி கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
அவங்கெல்லாம் மெயின் அம்பையர். நான்லாம் இந்த 2 பாயிண்ட். கடைசி நேரத்தில் தான் பாஞ்சு பாஞ்சு விளையாடுறாங்க. பரவாயில்ல. இந்த லேடிஸ் கபடி டிஷர்ட்லாம் வாங்கி போட்டிங்களா? 32, 40, 41
ரெண்டு.
நல்லா வாங்கி டிஷர்ட் மலான்னு போடணும். 48ஆ? எல்லாம் 40க்குள்ளதான். இந்த ஆரஞ்சு கலர் ஒன்று, இந்த கத்திரி புழு கலர் ஒன்று, ரெண்டு டீமாக போட்டுக்குங்க. டீம் ரெடி, 3 டீம் இருக்காங்க. அடுத்து ஆடுகளம். ஏன்னா சிபி, இது சிபி காலையில் நாங்கள் த்ரோ பால் விளையாடுவோம்டா.
டேய், ஏன்டா போதும்டா, மாடா 35 பாயிண்ட் இருக்குதுடா.
கடைசி ரைடு.
சரி, ஆடு ஆடு.
தொர்றா, ஏறி தொட்டு போடா சிபி, தொர்றா தொர்றா நீ ஒருத்தனா.
ஆ வா. ஆ ரைட்டு. ஆ
பச்சங்கிளி.
ஆ, எடுத்து வந்துட்டான்டா. இவனை ஏன் ஆரம்பத்திலிருந்து விட்டுருக்கலாம்டா. ஏங்க, இவனை ஏன் ஆரம்பத்திலிருந்து விட்டுருக்கலாம்? நீங்க வந்து ரைட்டு பார்த்து கை கொடுங்க.
நடைபெற்று முடிந்த போட்டியில் முதல் பரிசை பர்வேஸ் அணியினரும் இரண்டாவது பரிசை சுதன் அணியினரும் வெற்றி பெற்றுள்ளனர்.
இந்த அம்பையருக்கெல்லாம் கை கொடுத்துருங்கப்பா. அவர் காலையில் நிக்கிறார், கொஞ்சம் கை கொடுத்தீங்கன்னா அவங்க என்கரேஜ்மெண்டா பார்ப்பாங்க.
முதல் பரிசு
ஏப்பா கை கொடு, வர்றாப்புல பாரு. அட.
இரண்டாவது பரிசு சுதன்.
அட பசங்களா, இங்க கை கொடுங்க. ஆ.
இதற்கு அடுத்த போட்டியாக பெண்களுக்கான கபடி போட்டி.
டேய். பித்தியோட செயல்பட்ட நாளை முதல் ஏதோ ஒரு மேட்ச்னா பார்த்து ஊதுவாங்க.